Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, archana அண்ட் தினேஷ்குள்ள இருந்த அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே போகி இப்போ மறுபடியும் அந்த அழகான பாண்ட் கிரியேட் ஆயிருக்கு. அது எதனாலன்றதையும் நம்மளோட விசித்ராமா தொடர்ந்து தினேஷோட பர்சனல் லைஃப்பை டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. அப்படி என்ன பேசினாங்கன்றதையும் அண்ட் நம்மளோட கூல் சுரேஷ் எவிக்ட் ஆயிட்டாரு. ஸோ சேனல் தொடர்ந்து நிக்சனை காப்பாற்றிட்டு வரதுக்கான காரணம் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, archana அண்ட் தினேஷ் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. அதாவது archana வந்து தான் ஒரு குரூப் இல்லை, தான் ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்னு காட்டணுன்றதுக்காக தினேஷ் ஒரு சில இடங்களை ஹர்ட் பண்ணாங்க. அண்ட் தினேஷும் ஒரு சில இடங்களை இவங்களை ஹர்ட் பண்ணாரு. ஸோ ரெண்டு பேத்துக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. ஸோ அந்த மிட் வீக் எவிக்ஷன் நடந்திருக்கும். அப்போ அனன்யா ஒரு archana அப்படின்னு வரும். ஸோ அந்த இடத்துல archana save ஆயிருவாங்க. நிறைய பேர் அனன்யாவை போய் கன்சோல் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம தினேஷ் போய் அர்ச்சனாக்கு ஒரு வார்ம் ஹக் கொடுத்துருப்பாரு. லைக் நீ சேவ் ஆயிட்ட அப்படின்னு அவர் சந்தோஷமா அந்த வாழ்த்துக்கள் சொல்றது நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்த இடத்துல நம்ம அர்ச்சனாக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Because archana நிறைய இடங்களில் வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. நான் அவர் அண்ணா அண்ணான்னு நினைச்சேனே, அவர் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு அவர் மேல அந்த வருத்தத்தை அவங்க தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க சேவ் ஆனது உண்மையாவே நம்மளோட தினேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு வார்ம் ஹக் கொடுத்தாங்க. அது அர்ச்சனாக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் அதே மாதிரி archana நம்ம தினேஷ் கிட்ட போய் சொல்லிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தலைவர் ரோல் கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Because உங்களை தவிர அந்த ரோலை இவ்வளோ பர்ஃபெக்டா யாராலும் பண்ண முடியாது. அப்படி ஒரு லெஜெண்டரி ரோல் பண்றதுக்கு அந்த ஒரு டெடிகேஷன் வேணும். அது உங்ககிட்ட சூப்பரா இருந்துச்சு ப்ரோ அப்படின்னு தினேஷை சொல்றாங்க. அண்ட் தினேஷுக்கும் ரொம்ப பெரிய சந்தோஷம். ஏன்னா நம்ம தினேஷுக்கு இந்த ஸ்டார்லாம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் செகண்டரி, அதை தாண்டி தான் ஒர்க்குக்கான ஒரு ரெகக்னேஷன் கிடைச்சாலே அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் இருந்தாரு. அண்ட் நம்மளோட விஜய் வர்மாவும் வந்துட்டு நீங்க ஒர்க்லாம் நல்லா பண்றீங்க அப்படின்ற தினேஷை சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ தினேஷ் பார்த்தோம்னா அவர் கேப்டனா இருந்தாலும் சரி, இல்லை ஸ்மால் ஹவுஸ்ல இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அந்த கிச்சன் கவுண்டர் எல்லாம் ரொம்ப க்ளீனாக நீட் பண்ணிட்டு இருப்பார். அது நைட் டைமாக இருந்தாலும் சரி, இல்லை காலையிலே அவர் தான் ஃபர்ஸ்ட்டாக எந்திரிச்சு வருவார். அவர் எந்திரிச்சு வந்த உடனே கிச்சன் கவுண்டர் எல்லாம் நீட் பண்ணுவார். அதே மாதிரி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கிச்சன் கவுண்டர் எல்லாம் நீட் பண்ணிட்டு தான் போவார். ஸோ அந்த அளவுக்கு டெடிகேஷன், அவரோட ஒர்க்கில் அவர் டெடிகேஷனாக இருக்கார். அது வந்து க்ளீனிங் ஒர்க்காக இருந்தாலும் சரி, ஒரு டாஸ்க்னாலும் சரி, டெடிகேஷனாக இருக்கார். ஸோ அந்த ரெகக்னேஷன் ரெண்டு பேருமே கொடுத்துட்டாங்க. archana evict ஆகல, சேவ் ஆயிட்டா அப்படின் போது இவர் சந்தோஷப்படுறதும், இல்லை அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போது archana அவருக்கு பாராட்டு கொடுக்கறதும் பார்க்கும்போது பரவாயில்ல, மறுபடியும் அந்த உண்மையான அண்ணன் தங்கச்சி பாண்ட் வந்துருச்சுன்னு சந்தோஷமா இருந்தது. Because இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே டாக்ஸிக்காக தான் இருப்பாங்க. அக்கா தம்பின்வாங்க, அதுல ஒரு டாக்ஸிக் இருக்கும். அம்மா பொண்ணுவாங்க, அந்த ரிலேஷன்ஷிப் டாக்ஸிக் இருக்கும். பட் இந்த ஒரு பாண்ட் அப்படின்றது ட்ரூவா இருக்கு. ஸோ archana இந்த இடத்துல தினேஷ்க்கு ஒரு ரெகக்னேஷன் கொடுத்து மறுபடியும் அவங்களோட பாண்டை கிரியேட் பண்ணதுக்கு ரொம்ப பெரிய பாராட்டுக்கள். அண்ட் அடுத்ததா நம்மளோட விசித்ராமா. ஸோ விசித்ராமா தொடர்ந்து தினேஷை பர்சனல் லைஃப்பை வச்சு டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பாட்டு கொடுக்குறாங்க, ஒரு பெப்பி சாங் கொடுத்தாலே எப்படி இந்த பாட்டை எனக்கு போடலாம், இதை என் ஃபேமிலி பார்க்கும், என் ஃபேமிலி என்ன நினைக்கும் அப்படின்னு பேசுறீங்க இல்லையா, அதே மாதிரி தானேங்க அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. அதுவும் அந்த மனுஷன் எல்லா இடத்துலையும் ரக்ஷிதாவை நினைச்சு ஃபீல் பண்றாருன்றது உங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சும் அவங்க ஏன் இப்படி பேசுறாங்கன்னு தெரியல. ஏன்னா நேற்று விசித்ராமா அண்ட் தினேஷ்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்திருக்கும். லைக் நம்ம விசித்ராமா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எல்லாரும் ஒரே ஏஜ் கேட்டகரி அப்படின்ட்டாங்க. அதாவது கூல் சுரேஷ், தினேஷ் அண்ட் விசித்ராமா மூணு பேருக்கும் ஒரே ஏஜ் கேட்டகரி, அதனால தான் வந்து எங்களுக்குள்ள சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வருதுன்ற மாதிரி சொல்லும் போதே நம்ம தினேஷ் வாய்ஸ் அவுட் பண்ணார். என்னது இது ஒரே ஏஜ்னு சொல்றீங்க, நான் என்ன உங்க ஏஜா அப்படின்னு கேட்டிருப்பார் இல்லையா. ஸோ அதுக்கு தினேஷும் அவர் சைடில் வருத்தப்பட்டார், கோவப்பட்டார், ரைட், அது ஓகே. ஆனால் இப்போ விசித்ராமா என்ன பண்ணாங்கன்னா, நைட்டு போய் கேமரால ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க.
அவருக்கு ரொம்ப ஈகோ. இப்போ என்ன நான் என்ன சொல்லிட்டேன்னா, இந்த வீட்டில் எல்லாரும் கொஞ்சம் சின்ன பசங்க, அவர் கொஞ்சம் அவரவங்களை விட ஏஜ் அப்படின்னு தான் நான் சொன்னேன் நாங்கள். பட் அதுக்கு எதுக்கு அவர் இவ்வளோ பேச்சு பேசணும்? ஸோ அவர் இப்படி ஈகோயிஸ்டிக் பர்சனாக இருந்தார் அப்படின்னா அவரோட பணம், புகழ், வாழ்க்கை அப்படின்னு எதுவுமே அவர்கிட்ட இருக்காது. ஸோ கொஞ்சமாவது விட்டு கொடுத்தெல்லாம் போகணும். நான் என்னோட பர்சனல் லைஃப்பில் வச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து கிழவிங்களாம் இருப்பாங்களே, இந்த வயசான கிழவிங்களாம் இருந்துட்டு சாபம் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஏய் அவன் அப்படி போயிடுவான், அவன் இப்படி போயிடுவான், விளங்காம போயிடுவான், நாசமாக போயிடுவான்றாங்களே. ஸோ அதே இதை தான் இவங்க கொஞ்சம் அதை பாலிஷ் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. எதுக்குமா உங்களுக்கு இந்த வேலை? உங்களால் முடிஞ்சு அவங்கள சேர்த்து வைக்க முடியுமா? முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அப்படி அமைதியாக இருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு அவரோட பர்சனல் லைஃப்பை ஏன் இந்த இடத்துல கொண்டு வந்து பேசுறீங்க? அவங்க பல இடங்களில் அவன் இவ்வளோ ஈகோ பார்த்தா, அவன் இவ்வளோ விட்டு கொடுக்காம இருந்தானா அவன் வாழ்க்கை உருப்படாது, அவன் மறுபடியும் சேர மாட்டான் அப்படின்றத மட்டும்தான் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்களே தவிர அவர் எத்தனை இடத்துல வருத்தப்பட்டு பேசார். பூகம்பம் டாஸ்க்ல அவரோட ஒய்ஃபை பற்றி பேசியிருப்பார். இப்போ 75th டே செலிப்ரேஷனில் கூட தன்னோட பர்சனல் லைஃப்பை எடுத்து பேசினார். நீங்கள் அந்த இடத்துல எப்பயாவது இல்லை தினேஷ் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் சேருவீங்க, உங்கள் லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக பேசியிருக்கீங்களா? கிடையாது. கிடைக்கிற கேப்லலாம் அவன் ரொம்ப மோசமானவன், ஈகோயிஸ்டிக் பர்சன், அவன் இப்படி இருந்தானா அவன் வாழ்க்கை நல்லாவே இருக்காது, அவன் இப்படி இருந்தானா அவன் வாழ்க்கை உருப்படாது, அவன் இப்படி இருந்தானா அவன் கூட சேர மாட்டான், இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன் இப்படி நெகட்டிவ் வைபா இருக்கீங்கன்னு தெரியல. உங்களை யாராவது சொல்லட்டும், மேடம் நீங்க ரொம்ப திமிரு பிடிச்சவங்களா இருக்கீங்க, எதுக்கு எடுத்தாலும் நெய்யி நெய்யி நெய்யின்னு பேசிட்டே இருக்கீங்க, உங்க ஃபால்ட் அக்செப்ட் பண்ணவே மாட்டீங்க, இப்படியே இருந்தீங்க அப்படின்னா உங்க புருஷன் உங்களை விட்டு ஓடி போயிடுவாரு, நீங்க தனி மரமா நிக்கணும் அப்படின்னு உங்களை யாராவது சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் மற்றவங்களுக்கும் இருக்கும். அதை அவர்கிட்ட நேரா சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லாம ஒவ்வொரு கேமராலையும் போய் ரெஜிஸ்டர் பண்றீங்க. இது பார்க்குற அவங்க ஒய்ஃபுக்கு எப்படி இருக்கும்? ஸோ ரக்ஷிதா வெளியே இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ ரெண்டு பேத்துக்குமே ப்ராப்ளம் இருக்கு, ரெண்டு பேருக்குமே டிஃப்ரெண்ட் ஆஃப் ஸ்டோரிஸ் இருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது ரக்ஷிதா என்ன நினைப்பாங்க, ஆமா தினேஷ் வந்துட்டு இந்த மாதிரி தான் என்கிட்டயும் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான், அதை பார்த்துங்க வீட்டில் இருக்கவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அதை எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா அவங்க பேரண்ட்ஸ் இதை பார்க்கும்போது நம்ம பையன் பேசுகிற சின்ன சின்ன விஷயத்தையும் எடுத்து அவன் வாழ்க்கை கூட கம்பேர் பண்ணி பேசுறாங்களே, அவனை தப்பா ப்ரொஜெக்ட் பண்றாங்களே அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா? ஸோ நீங்க பண்ற தப்பு டெஃபினட்டா உங்களையும் ஒரு நாள் அஃபெக்ட் பண்ணும். அன்னைக்கு தான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்ததான் நம்மளோட கூல் சுரேஷ். ஸோ கூல் சுரேஷ் இந்த வாரம் எவிக்ட் ஆறாரு. அண்ட் நிக்சனை வந்து சேனல் சைட் ரொம்ப அழகாக சேவ் பண்ணி கூட்டிகிட்டே போயிட்டு இருக்காங்க. அவன் எவ்வளோ தவறுகள் பண்ணும்போதும் அந்த தவறுகள் மறைக்கப்பட்டுச்சு. ஸோ அவன் ஐஷு கிட்ட எந்த அளவுக்கு தப்பா நடந்திருக்கான் அதை கமல் சார் கேட்கல. வினுஷாவை எந்த அளவுக்கு பாடி ஷேமிங் பண்ண முடியுமா பண்ணியிருக்கான் அதை அவர் கேட்கல. அர்ச்சனா கிட்ட ஒரு ரவுடி மாதிரி பேசினா அதையும் கமல் சார் கேட்கல. அவர் இந்த மாதிரி சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் நிக்சனை ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு வரணும். எப்படி வந்து ஷிவினோட தப்புகளை போன சீசன் கேட்கவே இல்லை, பேசவே இல்லை, அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்து அவங்கள ஃபைனல்ஸ்ல நிற்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்களோ அதே மாதிரி நிக்சனையும் நிற்க வைப்பாங்க டெஃபினட்டாக. அது வந்து அதுலேயும் ஒரு அரசியல் இருக்கு. ஒரு ஏழ்மையான பையன், ஒரு நார்த் சென்னை பையனை தூக்கிட்டு வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் நிற்க வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு பப்ளிசிட்டிக்காக அவர் கூட்டிகிட்டு வருவாருங்க போல இருக்கு. அண்ட் அவனும் வந்து இதுதான் சான்ஸ் அப்படின்னு அவன் கன்றாவியான எல்லா காஜி வேலையும் பண்ணிட்டு இருக்கான். லைக் நேற்று பூர்ணிமாவை பார்த்தோம் அப்படின்னா எப்பா பாரு ஒரு ஹக் தான், அக்கா அக்கான்னு சொல்றான். ஆனால் அக்காவை இப்படி தான் ஒரு டைட் ஹக் கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியல, சும்மா சும்மா போய் ஹக் பண்றான். ஒரு பாயிண்ட் அவங்க வந்து கட்டி பிடிக்க மாட்டாங்க, இவன் வந்து அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிட்டான், அவங்க கட்டியே பிடிக்க மாட்டாங்க, கை போடுங்க என் மேலே கை போடுங்க. அண்ட் அதே மாதிரி பார்த்தோம்னா நம்மளோட பூர்ணிமாக்கு வந்து நம்ம விஷ்ணு சூப் கொடுத்துருப்பாரு. அந்த சூப் குடிச்சதுமே நம்மளோட பூர்ணிமாக்கு ரொம்ப சுற்றுச்சு, ரொம்ப சூடாக இருந்தது. ஸோ அவங்க வந்து விஷ்ணு ஐஸ் கியூப் கொடுப்பாங்க, பூர்ணிமா வலையில வச்சுட்டு இருப்பாங்க. அதை வந்துட்டு இவர் கேட்பார் விஷ்ணு, அதை ஏன் வாயை அப்படி வச்சுட்டு வைக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஏய் லிப்ஸ்ல தாயா பட்டுருச்சுன்னு சொல்லி அவங்க லிப்ல வச்சுட்டு இருப்பாங்க. உடனே நம்ம நிக்சன், அண்ணா நீ மோசமான ஆளுன அப்படின்னாங்க. பூர்ணிமா விஷ்ணுவை பார்ப்பாங்க. பார்த்துட்டு நிக்சன் ஒரு முறை வச்சுட்டு ஐஸ் கியூப் எடுத்து கீழே போட்டுட்டாங்க. ஸோ நான் சொன்னதை கேட்டு உங்களுக்கு அந்த மீனிங் புரிஞ்சுதான்னு தெரியல. ஸோ ஒரு கேவலமான கன்றாவியான 18+ கமெண்ட் அது. ஸோ இந்த மாதிரி காஜி வேலை பார்க்கறதுக்காக தான் இன்னும் நிக்சன், பூர்ணிமா இவங்களெல்லாம் உள்ள வச்சிருக்கீங்களா? ஏன்னா பூர்ணிமா ரொம்ப அசால்ட்டாக கெட்ட வார்த்தை பேசுறாங்க. நேற்று நைட்டு சரவண விக்ரம லூசு பீன்ற ஒரு வேர்ட் சொல்லி பயலே அப்படின்னாங்க. ஏன்னா நம்மளோட மாயா கேட்குறாங்க, இப்போ நம்ம விக்ரம இந்த வார்த்தை சொல்றீங்களே, இதுவே விஷ்ணு இந்த வார்த்தை சொல்வீங்களான்னு போது, ஐயோ நான் தப்பான வார்த்தையெல்லாம் பேசலைங்க, நான் லூசு பயலே அப்படின்னு தாங்க சொன்னேன். அதாவது அவங்களுக்கு கேஷுவலாக கெட்ட வார்த்தை வருது. போன வாரம் விஷ்ணு சொன்னாலே நீ இப்படி பேட் வேர்ட் பேசுற அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றாங்க. அப்பவும் இப்படி ஒரு கெட்ட வார்த்தையை அவங்க பேசதான் செய்யறாங்க. அண்ட் அந்த வெக்கங்கெட்ட மானங்கெட்ட விக்ரமும் அதை பார்த்துட்டு இருக்கான். விக்ரம நேற்று விஷ்ணு மக்குன்னு சொன்னதுக்கு, என்ன நீங்க என்ன மக்குன்னு சொல்றீங்க, அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னா, என்னது இது, நம்ம சிட்டிக்கு உணர்ச்சி வந்துருச்சு பரவாயில்ல திருந்திட்டான் அப்படின்னு பார்த்தா பூர்ணிமா செருப்பால் அடிச்சா கூட வாங்கிக்குவான் போல இருக்கு. அவ அப்படி ஒரு கெட்ட வார்த்தை பேசுறான். அவனும் அசிங்கமே இல்லாம உட்காந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கான். ஏன்டா உனக்குலாம் சூடு சொரணையா இல்லையா? நீ எல்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் உனக்குலாம் மூட்டை மூட்டையா உப்பு வாங்கி கொடுத்தாலாவது சூடு சொரணை வெக்கமான ஏதாவது வருதான்னு பார்க்கணும். ஏன்னா பூர்ணிமா எவ்வளவு கேவலமான வார்த்தைகள் பேசினாலும் விக்ரம் அதை கேட்டுட்டு இருக்காரு. பட் இந்த ஷோக்கு அது அக்செப்டபிள் கிடையாது. நீங்க வெளியே போய் அவனை எல்லா கிரீன் வேர்ட்ஸ்லையும் திட்டுங்க, உங்களை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஷோக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு. இது நாங்கள் ஃபேமிலியா பார்க்குறோம், குழந்தைங்களோட பார்க்குறோம். இங்கே 18+ கமெண்ட்ஸும் பேட் வேர்ட்ஸும் காது கொடுத்து கேட்க முடியல. ஆனால் அப்படிப்பட்ட ஆட்களை தான் இந்த சீசனை ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு வரணும் அப்படின்னு சேனல் டிசைட் பண்ணிட்டாங்க போல இருக்கு. பட் இந்த கர்மத்தெல்லாம் கமல் சார் நினைச்சா எப்பயோ ஸ்டாப் பண்ணிருக்கலாம். இனிஷியலாவே ஒவ்வொரு தடவையும் இப்படியெல்லாம் கெட்ட வார்த்தைகள் பேசும்போது உங்க வீட்டில் நீங்க என்ன வேணாலும் பேசிக்கோங்க, இந்த ஷோக்கில் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் நிக்க வச்சு, அது மாயா, பூர்ணிமா, நிக்சன் எவன்லாம் பேசுறான்னு என்னென்ன வார்த்தை பேசுறது, இதெல்லாம் பேசலாமா, பெரியவங்க குழந்தைங்க வரைக்கும் பார்க்குற ஷோவில் இப்படி பேசலாமா அப்படின்னு நீங்க வார்னிங் கொடுத்துருந்தீங்கன்னா 75வது நாளையும் இந்த வார்த்தைகள் கேஷுவலாக வராதுன்றதா என்னோட ஒப்பீனியன். ஸோ பார்க்கலாம் இன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோட்ல வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதா அப்படின்றது எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்றேன். நன்றி.